என்னப்பா குமாரே, ஏம்பா?
அட யாருப்பா, நம்ம ஜெகனா?
என்னப்பா ஒரே ஊர்ல இருக்கிறோம், பார்க்கவே முடியல.
இதில் போய் என்ன இருக்குதுப்பா, நான் ஏதோ வயக்காட்டில் சுற்றிட்டு இருக்கிறேன், ஏதோ விவசாயமே செஞ்சிட்டு இருக்கிறேன். விவசாயம்லாம் இப்போ நல்லபடியாக போயிட்டு இருக்குதுப்பா.
அப்படியா? ஆமா, அந்த விவசாயத்து மேல எதுவும் லாபம் இல்லைன்னாங்க, நீ இதே சொல்லிட்டு இருக்க.
நீ சொல்கிறது என்னவோ வாஸ்தவம் தான் ஜெகனு, அதெல்லாம் அந்த காலம். ஆனால் இப்போ மோடி ஐயாவோட ஆட்சியில் விவசாயிகள் எல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கிறோம். ஏன் கேளு, எங்களுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் மோடி ஐயா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பயிருக்கு காப்பீடு தராரு. ஒரு வேளை புயலோ மழையோ இதனால் என் பயிர் நாசமாக போகுதுன்னா நான் நஷ்டத்தை நம்பி கவலையே பட தேவையில்ல. ஏன்னா எனக்கு அரசாங்கம் வந்து காப்பீடு தொகையை என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக போட்டுறாரு. இது இல்லாமல் என்னுடைய நிலத்துக்கு பயிரையும் உரத்தையும் மானிய விலையில தராரு எங்கள் மோடி ஐயா. அதனால் மோடி ஐயாவோட ஆட்சி காலத்தில் விவசாயிங்க நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்பா.
ரொம்ப சந்தோஷம்பா, நீ நல்லா தான் நல்லா இருந்த மாதிரி. ஆமா, இப்ப மறுபடியும் எலெக்ஷன் வருது, நீ யார் பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற?
சின்ன குழந்தைக்கு கூட தெரியுமே அடுத்த பிரதமர் யாருன்னு. யாரை கேட்டாலும் சொல்கிற ஒரே வார்த்தை மோடி ஐயா மட்டும்தான். இங்கே வேற யாருக்கும் வாய்ப்பே கிடையாது ஜெகனே.
சரி, நம்ம ஆரணி தொகுதியில நான் எப்படி மோடி ஐயா ஓட்டு போடுறது?
ஐயா இது ரொம்ப சுலபம் ஜெகனே. இப்போ யாருக்கு ஓட்டு போடணும், எப்படி ஓட்டு போடணும் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. நான் ஒரு விவசாயி, எனக்கே இந்த அளவுக்கு தெரியுதுன்னா பார்த்துக்கேன். நம்ம மோடி ஐயாவோட ஆட்சி காலத்தில் நம்ம ஆரணி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த கூட்டணியில் ஆரணி தொகுதிக்கு மாம்பழம் சின்னத்தில் ஓட்டு போடணும். மாம்பழம் சின்னத்தில் யார் நிற்கிறாங்க தெரியுமா உனக்கு?
நான் தானேப்பா தெரியும் யார் நிக்கிறாங்கன்னு.
யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு கேட்ட பார்த்தியா? இந்த இடத்துல நீயும் புத்திசாலின்றதை நிரூபிச்சிட்ட. அதாவது நம்ம ஆரணி தொகுதிக்கு மாம்பழம் சின்னத்தில் ஓட்டு போடுறதுக்கு நிற்கக்கூடிய வேட்பாளர் பேர் டாக்டர் கணேஷ்குமார். அவர் ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்திருக்கிறாருப்பா, நல்லா படிச்சிருக்கிறாரு, இளைஞராகவும் இருக்கிறாரு, ரொம்ப சின்ன வயசுல எம்எல்ஏவா இருந்திருக்கிறாருப்பா ஜெகனு. அதனால இந்த வாட்டி என்னுடைய ஓட்டு, நான் போடுற ஓட்டு மோடி ஐயாவை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கான ஓட்டு நான் போடக்கூடிய ஓட்டு நம்ம ஆரணி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியோடைய மாம்பழம் சின்னத்துக்கு. விவசாயிங்க எல்லாருமே முடிவு பண்ணிட்டோம், நான் எங்களோட சின்னம் ஆரணி தொகுதியில் மாம்பழம் சின்னம்.
நீயே சொல்லிட்ட, நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். அப்ப எங்க ஓட்டு மாம்பழத்துக்கு தான்பா.
வணக்கம், நான் உங்கள் கணேஷ்குமார். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி அன்போடு பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.